Welcome to our channel. 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கினாலே அது விடுமுறை நாட்களாகவே பார்க்கப்படுது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள், அரசு பணியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து 2026ஆம் வந்து எத்தனை தினங்கள் வந்து விடுமுறை வருகிறது, அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு செல்வதற்கும் பண்டிகை காலங்கள் என்ன, அந்த பண்டிகைகளை வந்து எவ்வாறு சிறப்பாக கொண்டாட முடியும், அதற்கு முன்கூட்டியே வந்து திட்டமிடுவது எப்படி என்பதற்காக வந்து அந்த தினங்களில் வந்து எப்பொழுது விடுமுறை வருகிறது, தொடர் விடுமுறை எத்தனை நாட்கள் வருகின்றது என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவர். இதில் வந்து 2026ஆம் ஆண்டு முதல் மாதமான ஜனவரி 2026 அரசு விடுமுறை நாட்கள் என்ன என்பது பற்றிய பட்டியலை பார்க்கலாம். அரசு விடுமுறை நாட்களுடைய பட்டியல் என்ன? 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 1/1/2026 வியாழக்கிழமை ஆங்கில புத்தாண்டு, அதாவது வந்து நியூ இயர், அதாவது ஆங்கில புத்தாண்டு தொடங்க இருப்பதை முன்னிட்டு 1/1/2026 வியாழக்கிழமை அரசு விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதேபோல் 15/1/2026 வியாழக்கிழமை தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தொடர் விடுமுறை கிடைக்கும். 2026ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி வியாழக்கிழமை தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு அரசு பொது விடுமுறை. 16/1/2026 2026 ஜனவரி 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாட்டுப்பொங்கல் மற்றும் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 17/1/2026 சனிக்கிழமை உழவர் தினம் அரசு விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து பொங்கல் பண்டிகைக்கு வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை வந்து பொது விடுமுறை, அரசு விடுமுறை என்பதால் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு என 5 நாட்கள் விடுமுறை கிடைத்துள்ளது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா அரசு ஒவ்வொரு முறையும் பொங்கல் மற்றும் தீபாவளி பண்டிகைக்கு பொதுமக்கள் வந்து சொந்த ஊருக்கு எளிய முறையில் சென்று திரும்பக்கூடிய வகையில் வந்து முன்கூட்டியே அல்லது ஊர் சென்றவர்கள் ஊர் திரும்புவதற்காக கூடுதலாக ஒரு விடுமுறை அறிவிப்பர். அந்த வகையில் வந்துன்னா அடுத்த நாள் பொங்கல் முடிந்த அடுத்த தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வருவதால் அதற்கு முந்தைய தினம், அதாவது பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய தினம் வந்து பொதுமக்கள் அனைவரும் தங்களது சொந்த ஊருக்கு எளிய முறையில் செல்வதற்கு கூடுதல் விடுமுறை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அரசு அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியிட்டால் மட்டுமே அது உறுதி செய்யப்படும். தற்போது அரசு வெளியிட்டுள்ள அரசு விடுமுறை பட்டியலின் அடிப்படையில் 15, 16, 17 வியாழன், வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 4 நாட்கள் பொங்கலுக்கு விடுமுறை இருக்குது. 5 நாட்கள் கிடைக்குமா என்று பொறுத்திருந்ததான் பார்க்க வேண்டும். 26/1/2026 திங்கட்கிழமை வந்து இந்திய குடியரசு தினம். குடியரசு தினத்தை முன்னிட்டு 26ஆம் தேதி திங்கட்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் வந்து முந்தைய தினம் சனி, ஞாயிறு, திங்கள் வருவதால் தொடர்ந்து 3 தினங்கள் வந்து விடுமுறை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் மொத்தம் வந்து 1, 2, 3, 4, 5 அரசு பொது விடுமுறை நாட்கள் உள்ளன. இதை தவிர வார இறுதி நாட்கள் வந்து விடுமுறைகளும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் வந்து ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு எத்தனை தினங்கள் வந்து விடுமுறை வருகிறது என்பதை நாங்கள் ஒவ்வொரு மாதம் முன்கூட்டியே வந்து நாங்கள் வீடியோவாக அப்டேட் பண்ணுறோம்.
இதை நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு கனமழை விடுமுறை, அதே போல் வந்து உள்ளூர் விடுமுறை, அது மட்டுமின்றி அரசு பொது விடுமுறை நாட்கள், பண்டிகை கால விடுமுறை நாட்களை வந்து பற்றிய வீடியோ நம்ம அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இதேபோல் ஒரு பயனுள்ள தகவலில் சந்திப்போம். நன்றி.